இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்று ஆன்மீக உரை ஆற்ற ஒப்புதல் தந்து வருகை தந்திருக்கின்ற தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் சிறந்த ஆன்மீக செம்மலாகவும் திகழ்கின்ற மாண்புமிகு நீதியரசர் உச்சநீதிமன்றம் திரு அரங்க மகாதேவன் அவர்களே, சகோதரர் பாரதிதாசன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்த பெருமக்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற பெருமக்களே, அண்ணன் பாரதிதாசன் சொன்னது போல எனக்கும் சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களின் குடும்பத்திற்கும் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளாக பழக்கம். அண்ணன் சம்பத்குமார் அவர்களும் அதே அளவிற்கு எனக்கு பழக்கமானவர். அவரை பற்றி நினைவு உரை ஆற்ற வேண்டும் என்று கேட்டபொழுது பல விஷயங்கள், பல சம்பவங்கள் அவரோடு நான் பழகிய போது, அவரோடு பேசிய போது நடந்தவையெல்லாம் என் நினைவிற்கு வந்தன. ஆனால் காலம் கருதியும் இந்த விழா தமிழகத்தை சார்ந்த கம்பன் கழகத்தினரால் சேர்ந்து நடத்தப்பட்டிருப்பதால் நடத்தி கொண்டிருப்பதால் முதலிலே அவருக்கு ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆர்வமும் திரும்பிய பொழுது கம்பனின் மீதும் ஆர்வம் பிறந்தது. நான் நடத்துகின்ற பேச்சு போட்டி போன்றவற்றெல்லாம் கலந்து கொண்டிருப்பதால் கலந்து கொண்டதால் அவருக்கு என்னிடம் சில நேரங்களிலே கம்பனை பற்றி பேசுகின்ற பேசுவார். ஒரு முறை அவர் வீட்டிற்கு சென்றது பொழுது ஒரு மூன்றாம் கிளாஸிலிருந்து நான்காம் வகுப்பிற்கு சேர்ந்த ஒரு குழந்தை புதிதாக வாங்கிய புத்தகத்தை எப்படி பெற்றோர்களுக்கு காட்டுவார்களோ அல்லது தெரிந்தவருக்கு அல்லது நண்பர்களிடம் திறந்து காட்டுவாரோ அதுபோல அவர் கம்பன் கழகம் வெளியிட்ட கம்பராமாயண புத்தகம் ஒரு பெரும் தொகுப்பு, அது பைபிள் பேப்பரிலே வந்திருக்கும், அந்த காலத்திலே பச்சை அட்டை போட்டிருக்கும், அதை வாங்கிவிட்டேன், நான் இப்பொழுது முழுமையாக கம்பன் ராமாயணத்தை படித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். சிறிது நேரம் கம்பனுடைய பல பாடல்களை பற்றியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். அதிலே அவர் திடீரென்று எனக்கு மிகவும் ஈர்ப்புடையதாகவும் சிந்திக்கக்கூடியதாகவும் ஒரு பாட்டு இருக்கிறது, இந்த பாடல் ராமன் சொல்வதைப் போல இருக்கிறது. தனக்கு நான்கு சகோதரர் மூன்று சகோதரர்கள், நாங்கள் நால்வர். குகனும் விபீஷணனும் சுக்கிரீவனும் சேர்ந்த போது நாங்கள் ஏழுவர் ஆகிவிட்டோம் என்று சொல்வது போல இருக்கிறது. இதில் கம்பனின் முழு சாரமும், கம்பராமாயணத்தின் முழு சாரமும், வாழ்க்கையின் முழு சாரமும் இருப்பதாக என்று தோன்றுகிறது என்று ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு அப்பொழுது புரியவில்லை. பல வருடங்கள் பிறகு அவர் எதற்காக அப்படி அவர் மனதிலே அந்த எண்ணம் வந்தது என்று புரிந்து கொண்டேன். அது எப்படி என்று பின்னால் சொல்கிறேன். அன்பு சகோதரர் பாரதிதாசன் சொன்னார், இவர் ஒரு பெட்டி கடை கூட வைக்கவில்லை, ஆனால் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார் என்று. உண்மை. ஆனால் இவர் ஒரு முப்பது வருடங்கள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். பட்டினத்தார் தந்தையார் தன்னுடைய மகனுக்கு வியாபாரம் செய்து வேண்டும் என்று பொருள் கொடுத்து அனுப்பியது போல இவருடைய தந்தையார் இவர் ஒரு கடை வைக்க வேண்டும் என்று நினைத்து இங்கே புதுக்கோட்டையிலே காசி காட்ஸ் என்று ஒரு கடை வைத்தார்கள். ஆனால் அவரால் அந்த கடையிலே உட்கார்ந்து முழு நேரமும் வியாபாரம் செய்ய முடியவில்லை. அந்த கடையிலிருந்து அவர் பங்குதாரரிடமிருந்து விலகி கொண்டார். முழு நேரமும் இந்த பொது பணியிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அப்படி இருக்கும் பொழுது இவர் எப்படி வர்த்தக சங்கத்தின் தலைவராக இருக்க முடிந்த, தமிழகத்தினுடைய வர்த்தக சங்க தலைவராக, அதனுடைய மிகப்பெரிய பொறுப்பாளராக அவரால் எப்படி இருக்க முடியது முடிந்தது என்று சொன்னால், காரணம் இவர் தனது அன்பை மூலதனமாக வைத்து அன்பை மூலதனமாக வைத்து பொது தொண்டுகளை வியாபாரமாக்கி பொருளாக கொண்டு மற்றவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்தது மூலமாக மக்களுடைய பேர ஆதரவும் அன்பும் ஈட்டியிருக்கின்றார். அதனால் தான் இப்போது இத்தனை கூட்டம், இத்தனை பெரியவர்களெல்லாம் இங்கு இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், வந்திருக்கிறார்கள், அவரை பாராட்டி பேசியிருக்கிறார்கள் என்றால், அவர் செய்த வர்த்தகம் வேறு, அவர் ஈட்டிய பொருள் வேறு. அது அருள். நாம் நினைக்கின்ற பொருள் அல்ல, அவர் ஈட்டியது அருள். வையத்து வாழ்வாங்கு வாழ்பவர் எல்லாம் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவனின் குரலை அத்தனை பேரும் நினைவு கூர்ந்தார்கள். தெய்வத்தோல் இவர் இருக்கின்றாரா இல்லையா என்பது எப்படி தெரிந்து கொள்வது? நான் நினைக்கிறேன், இங்கே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற ஒரு மனிதன் இயற்கையினால் மறைந்து போகின்ற பொழுது, அத்தனை பேரும் மறைய போகிறார்கள், மறைந்து விட்ட பிறகு இருக்கின்றவர்கள் இந்த சூழ்நிலையில் இந்த நபர் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தால் அந்த நபர் தான் வாழ்வாங்கு வாழ்பவனாக கருதப்படுவான், அந்த நபர் தெய்வத்துள் வாழ்பவனாக கருதப்படுவான் என்று நினைக்கின்றேன். இங்கே வந்திருக்கின்ற பெரியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். ஒரு நபர் எத்தனை எத்தனை இயக்கங்களை எத்தனை அமைப்புகளிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அத்தனை அமைப்புகளை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர் அவர் ஆற்றிய பணியை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் இந்த புதுக்கோட்டையில் அவர் சம்பத்குமார் என்று இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணுவார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த வாழ்க்கை அவர் எப்படி வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு அதுதான் ஒரு அடையாளம். இந்த கூட பிறந்த மூவர் அவருக்கு இயற்கையாக கொடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் அண்ணன் தம்பிகள் நான்கு பேர் என்றால் மற்ற மூவர் யார்? கம்பன் அவர் அன்று குறிப்பிட்டு சொன்ன அந்த பாடலிலே தனக்கு பிடித்தமான பாடலாக அவர் சொன்னது மற்ற மூவர் யார் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்தை சேர்ந்த பல்வேறு பிரிவைச் சேர்ந்த வர்த்தகர்கள், ஆன்மீகவாதிகள் மற்றும் இலக்கியவாதிகள். இவர்களெல்லாம் இவர்களையெல்லாம் தன்னுடைய சகோதரராக அவர் நினைத்திருக்கின்றார். அதனால் தான் இன்றைக்கு கம்பன் கழகம் மட்டுமல்ல, வர்த்தகத்தை சங்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் ஆன்மீக ப பணியை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவரை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை நினைக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு மாமனிதன் என்னுடைய வாழ்க்கையிலே என்னால் அவரோடு பழகுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று நினைத்து பெருமிதம் அடைகின்றேன். நாம் ஒரு மனிதன் பிறந்து இறப்பது என்பது இயற்கை என்று அத்தனை பேருக்கும் தெரியும், அத்தனை பேரும் சுட்டி காட்டிவிட்டார்கள். ஆனால் பிறந்து வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதன் தொண்ணூத்தொம்பது நூறு சதவீதத்திலே தொண்ணூத்தொம்பது பேர் சாதாரணமாக மறைந்து விடுகிறார்கள். ஒருவர் மட்டுமே மக்களால் நினைவு கூறுகிறார்கள் என்று சொன்னது போல அந்த ஒரு சதவீத மக்கள், ஒரு சதவீத மனிதர்கள் ஏன் நினைவில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆற்றுகின்ற பணி, அவர் வாழ்கின்ற பொழுது அவர்கள் செய்த நல்ல காரியங்களால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவர் அண்ணன் சம்பத்குமார் அவர்கள் என்பதனாலே அவர் மறைந்து விட்டாலும் கூட நாம் மகிழ்வோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை போல் வாழ வேண்டும் என்று அதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னுடைய இந்த கருத்தை உங்களிடம் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.